இன்றைக்கி நம்ம பேரிஷ் என்கல்ஃபிங்கை மார்க்கெட்டில் எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த செக்லிஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இந்த செக்லிஸ்ட்டை உள்ளதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு fifty to sixty percentage accuracy அப்படின்றது கிடச்சிரும். இது கூடவே உங்களுக்கு மார்க்கெட் ஸ்ட்ரக்சரையும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸையும் நீங்கள் கம்பைன் பண்ணால் தான் அந்த அக்யூரசி அப்படின்ற கிடைக்கும். Market structure and support and resistance இந்த ரெண்டையும் பற்றி உங்களுக்கு ஃபியூச்சர் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வரும். ஹாய், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஸோ நம்ம ஃப்ரீ மென்டார்ஷிப் அப்படின்றத கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ட்ரேடிங் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அல்லது ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மென்டார்ஷிப்பில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மென்டார்ஷிப் வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ தான், எந்தவித காஸ்ட் அப்படின்றதும் கிடையாது. ஸோ இந்த மென்டார்ஷிப்பில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு இந்த கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருப்போம். ஸோ இந்த கூகுள் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி பார்ட்டிசிபேட் அப்படின்றது பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை உங்களுக்கு அந்த லிங்க் வந்து கிளிக் பண்ண முடியலை அப்படின்னா அந்த விண்டோவில் தெரியுது அந்த டெக்ஸ்ட்டு, ஸோ அந்த டெக்ஸ்ட் அப்படியே நீங்கள் உங்கள் க்ரோமில் இல்லை உங்களோட ப்ரௌசரில் போட்டிங்கன்னா ஃபார்ம் ஓப்பன் ஆகும். ஸோ அதை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் நம்ம. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிச்சலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம புள்ளி பேரிஷ் என்கல்ஃபிங் அப்படின்னு எப்படி வேலிடேட் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கலரு, இந்த ரெண்டு பாயிண்டை வச்சு தான் நம்ம பேரிஷ் என்கல்ஃபிங்கா இல்லையா அப்படின்ட்டு நம்ம வேலிடேட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு கலர் பார்க்கணும். நீங்கள் கலர் எப்படி இருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் வந்திருக்கணும், ரெண்டாவது ரெட் கலர் வந்திருக்கணும். ரெண்டாவது சைஸ். சைஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு வந்த க்ரீன் கலர் கேண்டிலோட லோவை விட, லோனா எனக்குள்ள ஒரு விக் இருக்கும், இந்த விக்கை தான் நம்ம லோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த லோவை விட அடுத்து நெக்ஸ்ட்டு ஃபார்ம் ஆகிற இந்த ரெட் கலர் கேண்டிலோட பாடி, பாடி அப்படின்றது இந்த ஃபில்லாக இருக்கக்கூடிய ஏரியா, இங்கே கீழே விக் இருந்துச்சு அப்படின்னா ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கூடாது. இந்த பாடி இருக்கு இல்லையா, இந்த பாடி வந்து இந்த லோவை விட உங்களுக்கு அதிகமாக க்ளோஸ் ஆகிருக்கணும். அதாவது லோ இங்கே இருக்குன்னா அதையும் தாண்டி இதோட பாடி அப்படின்றது இருக்கணும். இந்த ரெண்டு கிரிட்டீரியா மேட்ச் ஆச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம பேரிஷ் என்கல்ஃபிங் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இந்த பேரிஷ் என்கல்ஃபிங் உங்களுக்கு உங்களுக்கு எந்தெந்த பிளேஸில் வந்தால் நல்லா ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியாலையும் டவுன் ட்ரெண்ட்லையும் இந்த கேண்டிலை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணும்போது நீங்கள் செல் சைடு வந்து ட்ரேட் அப்படின்றது பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறீங்க அப்படின்னா அதோட risk reward minimum one is to two, risk reward வந்து மினிமம் ஒரு ஒன் is to two இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதுக்கும் கீழே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஜஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க, நெக்ஸ்ட் ட்ரேடுக்காக வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஒன் is two வந்து கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் நெக்ஸ்ட் கன்ஃபர்மேஷன் அப்படின்றது இந்த இந்த ரெட் கலர் கேண்டில் இருக்கு இல்லையா, இந்த ரெட் கலர் கேண்டிலோட லோவை உங்களுக்கு நெக்ஸ்ட் வர்ற கேண்டில் வந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆகும்போது நீங்கள் என்ட்ரி அப்படின்றது இருக்கணும். உங்களோட ஸ்டாப் லாஸ் வந்து இந்த கேண்டிலோட ஹையில் வந்து நீங்கள் வைக்கலாம். ஹையில் வந்து உங்களோட எஸ்எல் அப்படின்றத பிளேஸ் பண்ணலாம். என்ட்ரி வந்து இந்த லோவை பிரேக் பண்ணும்போது நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். டார்கெட் வந்து உங்களுக்கு ஒன் is to two ratio அப்படின்றது நீங்கள் வைக்கணும். ஓகே, இப்போ இதை வந்து நம்ம லைவாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துலாம். லைவ் எக்ஸாம்பிள் ஒன்று பார்த்துலாம்.
இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டவுன் ட்ரெண்ட் அப்படின்றது நடந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல ஐடென்டிஃபை பண்ணுற பேரிஸ் என்கல்ஃபிங் எல்லாமே உங்களுக்கு நல்ல அக்யூரஸியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த பிளேஸில் உள்ள பேரிஸ் என்கல்ஃபிங் கேண்டில் எல்லாத்தையுமே இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் சார்ட்டை வந்து ஜூம் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த இடத்துல ஒரு பேரிஸ் என்கல்ஃபிங் வந்திருக்கு, தெரியுதுங்களா? ஸோ பேரிஸ் என்கல்ஃபிங் வந்திருக்கு, கிளியராக மார்க்கெட் டவுனு. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல ஒரு பேரிஸ் என்கல்ஃபிங் வந்திருக்கு. இப்போ இங்கே வந்துருச்சு அப்படின்னா நம்ம டார்கெட் எப்படி டார்கெட் எப்படி பிளேஸ் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம இதோட ப்ரீவியஸ் சப்போர்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு சப்போர்ட் இருக்கு இல்லையா? ஸோ இந்த விக்கெட் கூட வச்சுக்கலாம். இந்த சப்போர்ட் இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம ரிஸ்க் ரிவார்ட் டூவில் வச்சு உங்களுக்கு இந்த ட்ரேட் வந்து ஒரு ஒன் is to two ratio வருதா, ஹையில் தான் stop loss one is to six point eight அப்படின்றதான் வருது. ஸோ இந்த ட்ரேடை வந்து நம்ம எடுக்க மாட்டோம், இதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம். ஓகே, ஸோ அடுத்து அப்படியே வந்தோம்னா நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு பேரிஸ் என்கல்ஃபிங் கிடச்சிருக்கு, இந்த இடத்துல ஒரு பேரிஸ் என்கல்ஃபிங் கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நான் டார்கெட்டை மெஷர் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டில் உள்ள மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ பார்க்கலாம். லோவில் என்ட்ரி, ஹையில் எஸ்எல். ஓகே, ஸோ இந்த ட்ரேடை வந்து நம்ம எடுக்கலாம். இங்கே பாருங்கள், ப்ரீவியஸ் இதோட லோவில் நம்ம என்ட்ரி எடுத்திருக்கோம், ஸ்டாப் லாஸ் இதோட ஹையில் வச்சிருக்கோம், டார்கெட் வந்து இதோட சப்போர்ட்டில் one is to two ratio அப்படின்ற நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இந்த ட்ரேட் வந்து அக்செப்டபுள். ஸோ அடுத்து நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு பேரிஸ் என்கல்ஃபிங் கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு க்ரீனு, ரெண்டாவது ரெட்டு. ஸோ அந்த இடத்துல என் சார்ட்டை வந்து நான் க்ரீன் கலர் சார்ட்டை நான் ப்ளூ கலராக மாற்றி வச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு சப்போர்ட் மார்க் பண்ணுறோம். இதுதான் அதோட சப்போர்ட். இங்கேருந்து மார்க்கெட் போயிருக்கு. ஸோ இப்போ இதான் நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட். ஸோ இந்த support and resistance and market structure இந்த ரெண்டையும் பற்றி நம்ம டீட்டெயில் வீடியோ அப்படின்றது போடலாம். ஹையில் ஸ்டாப் லாஸு. ஸோ இந்த ட்ரேடு நம்மளுக்கு அக்செப்டபிள் தான். ஒன் is to two ratio கிட்ட வருது. இது ஒன் is two, இது ஒன் is two. So அப்படியே வந்தோம் அப்படின்னா மார்க்கெட்டில் இந்த இடத்துல ஒரு இங்கே ஒரு பேரிஸ் என்கல்ஃபிங் அப்படின்றது கிடச்சிருக்கு. ஓகே சார், இப்போ ப்ரீவியஸாக சப்போர்ட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு இந்த இடத்துல இருக்குது. ஓகேங்களா? ஓகே, ஸோ இப்போ சப்போர்ட் கிட்டக்கே இருக்குது. அப்போ நம்மளுக்கு இது ஒன் is two ratio வருமா? கண்டிப்பாக வராது. இது வந்து பார்த்தாலே நம்மளுக்கு விஷுவலாக தெரியுது. ஸோ அப்போ இந்த ட்ரேடை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம். ஸோ சர்க்கிள் முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம எவ்வளோ ட்ரேட் நம்ம எடுத்துருக்கோம் அப்படின்ற பார்க்கலாம். இந்த ஏரியாக்குள்ளே டவுன் ரன்ல ஒன்று ரெண்டு மூணு இந்த ட்ரேட் நம்ம ஸ்கிப் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு மூணு ட்ரேட் அப்படின்ற கிடச்சிருக்கு. மூணுமே வந்து நம்மளுக்கு சக்ஸஸ் தான். ஒன்று நம்ம கிட்டத்தட்ட ரெண்டு ட்ரேடு எடுக்கல. ஒரு ட்ரேட் வந்து நம்ம ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ நம்மளுக்கு சரியாக கிடைக்காதனால நம்ம எடுக்கல. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுவும் ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ கிடைக்காதனால தான் எடுக்கல. இந்த ரெண்டு ட்ரேடுமே வந்து ஒன்று சக்ஸஸ், இன்னொன்று ஃபெயிலியர்.
ஸோ இந்த கிரிட்டீரியா எடுத்தீங்கனாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் அக்யூரசி அப்படின்றது ஈஸியாகவே நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். இப்போ இந்தியன் மார்க்கெட்டில் இது எப்படி இருக்காது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ எதுக்காண்டி நான் ரெண்டு மார்க்கெட்டையும் காட்டுறேன் அப்படின்னா, உங்களுக்கு டெக்னிக்கல்ஸ் அப்படின்றது ரெண்டு மார்க்கெட்லையுமே உங்களுக்கு காமனாக தான் ஒர்க் ஆகும். இதை வந்து நீங்கள் ரெண்டு மார்க்கெட்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் நான் காட்டுறேன். நான் ஃபஸ்ட்டு நான் டவுன் ட்ரெண்ட் வந்து ஃபைன் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து நீங்கள் ட்ரெண்டு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணும்போது தான் இதோட அக்யூரசி அப்படின்றது நல்லா கொடுக்கும். நீங்கள் தப்பான டைரக்ஷனில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதோட அக்யூரசி அப்படின்றது உங்களுக்கு கம்மியாக தான் கொடுக்கும். இப்போ இந்த மூமெண்ட்டில் இந்த மூமெண்ட்டில் உள்ள பேரிஸ் என்கல்ஃபிங்லாம் எப்படி பர்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே இங்கே ஒரு பேரிஸ் என்கல்ஃபிங் வந்துருக்கு பாருங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னே இதோட சப்போர்ட்டை ஃபைன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் பேரிஸ் என்கல்ஃபிங் ஐடென்டிஃபை பண்ண உடனே நெக்ஸ்ட்டு வந்து சப்போர்ட்டை ஃபைன் பண்ணிடுங்க. இந்த இடத்துல இருக்குது. ஓகேங்களா? இந்த சப்போர்ட் நான் ஈஸியாக உங்களுக்கு வரைஞ்சிறேன். ஸோ இது எப்படி ட்ரா பண்ணணும் அப்படின்ற ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோ அப்படின்றது நம்ம போடலாம். நம்ம ஷார்ட் பொசிஷன் லோவில் entry high one is two ratio இருக்குது. இந்த ட்ரேட் வந்து நம்ம எடுக்கலாம். ஸோ அடுத்து அப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பேரிஸ் என்கல்ஃபிங் தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு க்ரீனு, ரெண்டாவது ரெட்டு. அந்த லோவோட இந்த பாடி வந்து பெருசாக இருக்குது. Okay, entry high one is two ratio இருக்குது. ஏன்னா இங்கே வரைக்கும் நம்ம டார்கெட்டு, இங்கே நம்மளுக்கு ஒன் is two ratio கிடச்சிருச்சு. ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு நல்ல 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 ட்ரேடாக எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களோட மணியை வந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு கற்றுக்கோங்க. அதாவது லூசிங் ட்ரேட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுற கற்றுக்கோங்க. அவாய்ட் பண்ணிவிட்டு வின்னிங் ட்ரேட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நல்ல அக்யூரஸான ட்ரேட்ஸை மட்டும் எடுத்து பழகுங்க. ஸோ அடுத்தடுத்து கேண்டில் செக்ஷன் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு market structure, support and resistance இந்த எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி எல்லா வீடியோவும் உங்களுக்கு அடுத்தடுத்து இந்த சேனலில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். மறக்காம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. I am not a SEBI registered analyst. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். நீங்கள் வந்து பை அண்ட் செல் பண்ணுறதா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர்ட்டை டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் பண்ணுறது வந்து பெட்டராக இருக்கும். Thank you.